இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலையை வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை குழம்பாவோ கருவேப்பிலை துவையலாவோ கருவேப்பிலை பொடியாவோ செஞ்சு கொடுத்தா சாப்பிட அடம்பிடிக்கிற குழந்தைகளாகட்டும், கருவேப்பிலையே பிடிக்காதுன்னு சொல்கிற பெரியவங்களாகட்டும், நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கருவேப்பிலையில் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குது. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி நல்லா ஒரு மூணு கை அளவுக்கு நல்லா இறுக்கி பிடிச்சி மூணு கை அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஈரம்லாம் உணர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று வெயிலில் வச்சு காய வச்சுக்கலாம் லைட்டாக, இல்லைன்னா ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஈரத்தை உணர்த்தி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். பச்சை வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டு வரணும். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக அதே ஸ்ட கடாயில் உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து. அது வறுபடுறது தெரியறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போது இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது பாதாம் ஒரு முப்பது பாதாம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா இப்படி இறுக்கி பிடிச்சி மூணு கை அளவு போட்டுக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுப்பட்டு வந்தோடனையும் நீங்கள் சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நல்லா ஓரளவுக்கு நம்ம எடுத்து நுணுக்கணும்னா நுணுங்கணும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் கருவேப்பிலையை. இப்போ வறுப்பட்டு வந்துருச்சு. நம்ம அதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா நுணுங்குது.
இப்போ அடுத்தது ஸ்டவ்வில் கடாய் வச்சு நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் சூரியகாந்தி விதை, வெள்ளரி விதை, இப்போ பூசணி விதை எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன். பிளாக் சீடு இதுவும் ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாமே ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த விதைகள் எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டு வெடிக்கும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெடிக்குது பாருங்கள். நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் கடாய் வச்சு தேங்காய் அரை கப்பு தேங்காய், அதாவது ஒரு மூடி, ஒரு தேங்காயில் ஒரு மூடி தேங்காய் துருவி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா சத்துள்ளது தான். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப முடியும் நல்லா வளரும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இரும்பு சத்து நிறையா இருக்குது. இதை வேண்டான்னு சொல்கிற குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இன்னும் வேணும்னு. ஏன்னா கருவேப்பிலைனாவே யாருக்கும் பிடிக்காது, எடுத்து வச்சுருவாங்க. நம்ம குழம்புல எல்லாம் போட்டால் கூட தாளிப்பில் கொடுத்தோம்னா. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தேங்காய் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. அதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ கருவேப்பிலை நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம அதை அரைச்சிக்கலாம். கருவேப்பிலையை ம ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வந்து நான் தோல்லாம் நீக்கிட்டு நல்லா ஆற வச்சு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வேர்க்கடலை, அதோட வறுத்த பாதாமும் சேர்த்துக்கலாம். முப்பது பாதாம் அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதுவும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் வறுத்து வச்ச விதையெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வறுத்து வச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி அதுவும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோடு நம்ம திராட்சையும் சேர்த்துக்க போகிறோம். உலர் திராட்சை, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை ரெண்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நான் கால் கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பேரிச்சம்பழம் இருபத்தஞ்சி பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதை எடுத்து கொட்டையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன்.
இப்போ பேரிச்சம்பழத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதோடு நான் இனிப்புக்கு கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப்பு கருப்பட்டி சேர்த்துருக்கேன். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். நம்ம நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்படி பிடிக்க வரலின்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா நெய் விட்டாலும் நல்லா வாசனையாக நெய் வாசனையோட இந்த பருப்பெல்லாம் சேர்த்திருக்கோம். நான் இனிப்புக்கு கருப்பட்டி சேர்த்திருக்கோம். அதுவும் வந்து நம்மள உடம்புக்கு ரொம்ப நல்லது. பேரிச்சம்பழமும் சேர்த்திருக்கோம். அதுவும் இரும்பு சத்து அதிகம் உள்ளது தான். அதனால் எல்லா பொருளுமே இதில் சேர்த்திருக்க எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமானது. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா லட்டு பிடிக்க வருது. நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது நீங்கள் வெளியிலே வச்சு பத்து நாளைக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே வேணால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா நம்ம தண்ணி படாமல் நல்லா செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் எல்லாமே வறுத்து. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரோக்கியமானதும் கூட, முடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு லட்டு எடுத்து சின்னதாக க பிடிச்சிக்கலாம். இவ்வளோ பெருசு பிடிக்கலாம் கூட சின்னதாக பிடிச்சி கொடுங்க. டெய்லியும் ஒரு லட்டு எப்போ வேணாலும் நீங்கள் நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டும் சாப்பிட்லாம், சாப்பிடங்காட்டியும் சாப்பிட்லாம். அது உங்கள் விருப்பம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.